கோயிலுக்குள்ள வந்து சமஸ்கிருதம் உள்ள எப்படி நுழைஞ்சது?
இல்லைங்க, சமஸ்கிருதம்ங்கிற மொழிக்கும் பிராமணர்களுக்கும் பெருசா தொடர்பு கிடையாது.
ம்.
முதல்ல ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த பிராகிருதம் இயல்பா உருவான மாதிரி நம்ம ஒரு மொழியை உருவாக்கலாம்னு அதே பௌத்த சமணர்கள் தான் வந்துட்டு முயற்சி பண்றாங்க. இதுக்கு வந்துட்டு பக்தி ரீதியாகவும் சரி, அதாவது நம்முடைய தனிப்பட்ட நம்பிக்கையினுடைய அடிப்படையிலும் சரி, வரலாற்றின் அடிப்படையிலும் சரி, கோயிலுக்குள்ள வந்து சமஸ்கிருதம் நுழைந்ததுங்கிறது வந்துட்டு ஒரு அசம்பாவிதம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இப்போ மக்களையும் கடவுளையும் பிரிக்கக்கூடிய ஒரு செயல் அது. நான் வந்து என்னுடைய கடவுள்கிட்ட என்னுடைய வேண்டுதலை வைக்கிறேன், அதுக்கு நடுவுல எனக்கு எதுக்கிட்ட ஒரு தரகர்.
ம்.
தமிழ் இசையை கோவில்ல இருந்து அப்புறப்படுத்திட்டு தெலுங்கு கீர்த்தனைகளை அவங்க கொண்டு வராங்க. அது போல தமிழ் மந்திரங்கள் அப்புறப்படுத்தப்பட்டு சமஸ்கிருத மந்திரங்கள் வர்றதுக்கும் பெரிய அளவுல வந்து அவங்க ஆதரவு கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க காலகட்டத்துல தமிழ் வந்து முழுமையா வெளியேற்றப்பட்டது. இது தமிழுக்கு நேர்ந்த அநீதி, தமிழருக்கு நேர்ந்த அவமானம். சோழர் வரலாற்றை எழுதிய தொடர்ச்சியில எழுதினவங்க எல்லாருமே வந்துட்டு பெரும்பாலானவங்க வந்து தெலுங்கர்கள் தான்.
ம்.
நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் தெலுங்குல ஆரம்பிச்சு நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அவங்க எழுதுறப்போ அவங்களோட இனப்பாசத்தின் காரணமாக சில இடங்கள்ல வந்துட்டு தவறா வரலாறு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை வந்துட்டு தமிழர்களும் அவங்க படிச்சுட்டு பிற்கால சோழர்கள் வந்து தெலுங்கர்கள்னு சொல்றது வந்துட்டு ரொம்ப தவறான ஒரு கருத்து. மொழி வந்துட்டு வளமா இல்லாட்டி அவன் வந்துட்டு ஒரு மொழியை வந்து உருவாக்கிக்கிறான், இல்ல பயன்படுத்திக்கிறான்.
ம்.
ஏன்னா இந்த சமஸ்கிருதம் பிராகிருதம் உருவான காலகட்டத்துல அவங்களுக்கு எழுத்தே கிடையாது.
ம்.
எழுதுவதற்கு லாய்க்கில்லாத ஒரு மொழியை வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதனால அந்த மொழியை கலந்து ஓரளவுக்கு எழுதுறதுக்கு பேசுறதுக்கு ஒரு இயல்பான ஒரு மொழியை அவன் உருவாக்கிக்கிறான்.
சரி.
கிமு 7வது நூற்றாண்டுல இருந்து தமிழ் மொழி இருக்கு, அன்னையில இருந்து நம்ம எழுதிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சமஸ்கிருத மொழியை இன்னைக்கும் நீங்க எழுத முடியாது.
ம்.
அப்போ இவ்வளவு தகுதி வாய்ந்த ஒரு மொழிக்கு இணையாக எந்த தகுதியுமே இல்லாத ஒரு மொழியை உருவாக்குறாங்கிறது வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூற்று கிடையாது.
ம்.
சில பேருக்கு வந்து சமஸ்கிருதத்தை எப்படியாவது நியாயப்படுத்தணும், அதுக்காக வந்துட்டு அவங்க அந்த மாதிரி சொல்றாங்க.
ம்.
பாண்டியர்கள் வந்துட்டு சோழர்களை வெற்றி பெறாங்க, சோழர்களுடைய அரண்மனையை கோவத்துல அழிக்கிறாங்க, ஆனா கோவில் அடிக்கல.
ம். ம்.
பின்னாடி வந்தவர்கள் வந்து ஒருத்தவன் நேர்மையா ஒழுங்கா ஆட்சி செஞ்சான்னா அவன் மேல தனி மனித காழ்ப்பு இருந்தாலும் கூட அவனுடைய அடையாளங்களை தமிழர்கள் அழிக்க மாட்டார்கள், நம்ம மரபு.
ம்.
ஆனா களப்பிரர் ஆட்சி காலத்தினுடைய அடையாளம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இப்ப பின்னாடி வந்திருக்கவங்க அழிச்சிருக்காங்கன்னு இருக்குல்ல.
ம். உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு நேரலையில் இணைந்திருக்கிறார் வரலாற்று ஆய்வாளர் மன்னன் மன்னர் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
தொடர்ந்து வந்து தமிழருடைய வரலாற்று மீது நிறைய பழி சொற்களும் இழி சொற்களும் வந்துகிட்டு இருக்குங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா சோழர்கள் ஆட்சி பொற்கால ஆட்சின்னு சொல்லக்கூடிய அந்த சோழர்களுடைய ஆட்சியை வந்து தெலுங்கருடைய ஆட்சின்னு சொல்றாங்க. அதாவது பிற்கால சோழர்கள் வந்து தெலுங்கர்கள்னு சொல்லிட்டு நம்மள தமிழ் தேசியத்தை சார்ந்த சில அறிஞர்களே கூட அப்படி பேசுறாங்க. உண்மையிலேயே சோழர்கள் ஆட்சி வந்து தெலுங்கருடைய ஆட்சி தானா? பிற்கால சோழர்கள் தெலுங்கர்கள் தானா?
பிற்கால சோழர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ம்.
என்னன்னா வந்துட்டு சோழர் வரலாற்றை எழுதிய தொடர்ச்சியில எழுதினவங்க எல்லாருமே வந்துட்டு பெரும்பாலானவங்க வந்து தெலுங்கர்கள் தான்.
ம்.
நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் தெலுங்குல ஆரம்பிச்சு நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அவங்க எழுதுறப்போ அவங்களோட இனப்பாசத்தின் காரணமாக சில இடங்கள்ல வந்துட்டு தவறா வரலாறு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை வந்துட்டு தமிழர்களும் அவங்க படிச்சுட்டு பிற்கால சோழர்கள் வந்து தெலுங்கர்கள்னு சொல்றது வந்துட்டு ரொம்ப தவறான ஒரு கருத்து. என்னன்னா விஜயாலய சோழனுடைய முன்னோர் யார் அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அவருடைய முன்னோரை பத்தி யாரும் பெருமையா சொல்ல மாட்டாங்க.
ம்.
என்ன காரணம்னா பல்லவருடைய எழுச்சிக்கு பின்னாடி சோழர்கள் வந்து சிற்றரசர்களா மாறுறாங்க.
ம்.
இப்போ விஜயாலயனுக்கு பின்னாடி வந்த முன்னாடி இருந்த அரசர்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த சிற்றரசரா இருந்த அரசர்கள் தான்.
ம்.
சோழ அரசர்களோட மரபை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க சிற்றரசர்களா இருந்தாங்க.
சரி.
அப்ப பிற்கால சோழர்கள் வந்து அவங்கள பத்தி பெருமையா குறிப்பிடாம அதை தவிர்த்தாங்க.
ம்.
அதை வச்சுட்டு இந்த காலகட்டத்துல வந்துட்டு இவங்க அரசாட்சியே இல்ல, இப்போ பல்லவர் ஆட்சி காலத்தோட அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, திருப்பி ஆந்திராவில இருந்து தான் சோழர்கள் வந்தாங்கன்ற ஒரு தவறான கதை வந்து இங்க எழுதப்படுது.
ம். ம்.
இங்க பாத்தீங்கன்னா விஜயாலய சோழனுக்கு முன்பாக இருந்த சோழர்கள் எல்லாம் பழையாறை என்று கும்பகோணத்துக்கு இன்னைக்கு பக்கத்துல அறியப்படக்கூடிய அந்த நகரத்துல தான் இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த பழையாறை சோழர்கள் மரபுல இருந்த பல்வேறு அரசியலை பற்றி பல்வேறு குறிப்புகள் வந்து இன்னைக்கும் நமக்கு கிடைக்குது.
ம்.
இந்த பழையாறை அரச மரபை சேர்ந்த ஒற்றியூரான்கிற அரசருடைய பையன் தான் வந்துட்டு விஜயாலய சோழன். இது வந்துட்டு தமிழ்நாட்டுல வரலாற்று ரீதியாக நிரூபிக்கப்பட்டது.
ம்.
மற்றதெல்லாம் வந்துட்டு அவங்க கற்பனையா சொல்லக்கூடியதுதான். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஆந்திராவுல வந்துட்டு தெலுங்கு பேசக்கூடிய அரசர்களை நம்ம வந்து விரல் விட்டு எண்ணலாம்.
ம்.
ஏன்னா இப்போ அவங்க வந்துட்டு சாதவாகனர்கள் வந்துட்டு தெலுங்கு அரசர்கள் அப்படின்னு சொன்னாலும் சாதவாகனர்கள் வந்துட்டு தெலுங்கு பேசல. ஏன்னா சாதவாகனர்கள் ஆட்சி காலகட்டத்தில் தெலுங்குன்ற ஒரு மொழி இருந்ததுக்கு எந்த ஆதாரம் கிடையாது.
ம். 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 ம்.
அவங்க ஆட்சி மொழி வந்து பிராகிருதம்.
ம்.
அவங்களுடைய நாணயங்கள்லாம் பாத்தீங்கன்னா பிராகிருத மொழி தான் காணப்படும்.
ஆமா.
வெள்ளி நாணயங்கள்ல ரெண்டு மொழி இருக்கும்.
ம்.
அதுல வந்து முதலாவது மொழி பிராகிருதம், ரெண்டாவது மொழி தமிழ்.
ம்.
அவருடைய நாணயங்கள் பாத்தீங்கன்னா 6 நாணயங்கள் தமிழி நாணயங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அப்போ வந்துட்டு அப்ப தெலுங்கு இருந்துச்சுன்னா அவங்க தெலுங்குல காசு வெளியிட்டு இருக்க வேண்டியது தானே.
ம்.
ஆனா இவங்க சொல்றப்ப என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க எல்லாம் வந்து தெலுங்கு அரசர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படியாக அந்த அந்த மரபு ஆரம்பிச்சு ஆந்திராவோடு எந்த அரசருக்கு வந்து சின்ன தொடர்பு இருந்தாலும், பொண்ணு எடுத்திருந்தாலும் பொண்ணு கொடுத்திருந்தாலும், ஒருவேளை வந்துட்டு அந்த அந்த பகுதியை சேர்த்து ஆட்சி செஞ்சிருந்தாலும் அவங்க எல்லாம் தெலுங்குன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மனப்பாங்கு வந்து அவங்கள்ட்ட வந்திருக்கு.
ம்.
அது ஒன்னால அவங்க சொல்றாங்க, வழக்கமா எல்லாரையும் சொல்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
அது வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய தமிழர்களும் அப்படியே நம்புறதுன்றது அறியாமை அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்க முடியுது.
களப்பினர்கள்னு ஒரு குழு இருந்திருக்காங்க சோழர்களுக்கு முன்பு. அந்த களப்பினர்கள் வந்து எந்த மொழியை சார்ந்தவர்கள்னு இது வரைக்குமே யாருமே வந்து சொல்லலை. உங்களுக்கு ஏதாவது இந்த களப்பினர்கள் இந்த மொழியை சார்ந்தவங்களா இருக்கலாம், இல்லை இந்த இனத்தை சார்ந்தவங்களா இருக்கலாம் அப்படின்ற இது ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்க, அதாவது இந்த களப்பிரர் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் போதுமான சான்று கிடைக்கலன்னா போதுமான சான்று கிடைக்கலன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ வந்துட்டு ஒரு கொலை வழக்கு நடக்குது, ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்றதுக்கு போதுமான சாட்சி இல்லை.
ம். ம். ம்.
கிடைக்கிற சாட்சியை வச்சு நம்ம ஒரு குற்றவாளி நிரபராதின்னு சொல்ல முடியுமா?
ம்.
சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்ப கிடைக்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, போதிய சான்று இல்லாத காரணத்தால அவரை விடுவிக்கிறேன்னு சொல்லுவாங்களே தவிர இருக்கிற சான்றை வச்சு நான் ஒரு தீர்ப்பு கொடுக்குறேன்னு சொல்ல முடியாது.
ம். சரி.
வரலாற்று ஆய்வுலையும் அப்படிதான். எனக்கு சான்று இல்லைங்கிறதுனால என்னோட கற்பனை எல்லாம் வந்துட்டு நான் வரலாறா சொல்ல முடியாது இல்லைங்களா?
ம். ம்.
இப்ப களப்பிரர்களுடைய மொழி என்னன்றதுல இன்னைக்கும் வந்துட்டு நிறைய முரண்பாடுகள் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய கல்வெட்டு பாத்தீங்கன்னா அந்த பூலாங்குறிச்சி கல்வெட்டுன்னு ஒரு கல்வெட்டு, அது வந்து தமிழ் மொழியில் வெட்டப்பட்ட கல்வெட்டாக தான் இருக்குது.
ம். ம். ம்.
அது இல்லாம களப்பிரர் காலத்தை சேர்ந்த செப்பேடுகள் எதுவும் நமக்கு கிடைக்கல, வேற எதுவும் வேற்றுமொழி கல்வெட்டுகள் எதுவும் கிடைக்கல.
ம்.
அப்போ களப்பிரர் ஆட்சி வந்துட்டு நம்ம பாக்குறப்ப தமிழ் முறைப்படி இருந்ததான்னா கிடையாது. ஏன்னா களப்பிரர் ஆட்சிக்கு முன்பாக ஆந்திராவில மட்டுமே காணப்பட்ட பிரம்மதேயம்ங்கிற வழக்கம் களப்பிரர் ஆட்சி காலகட்டத்தில் தான் முதன் முதலாக தமிழகத்துல வருது.
ம். ம்.
களப்பிரர் ஆட்சி காலத்தை சேர்ந்த பூலாங்குறிச்சி கல்வெட்டுல பாத்தீங்கன்னா அது வந்து பிரம்மதேயம்ங்கிற சொல் காணப்படுது. அது மாதிரி பிரம்மதேய கிழவர் அப்படின்னு சொல்றாங்க ஒரு பிராமணர்.
ம்.
பிரம்மதேய கிழவர்ன்றதுல என்ன நம்ம குறிப்பா கவனிக்க வேண்டியதுன்னா, இப்ப பல்லவர் காலத்துல வந்துட்டு ஒருத்தவர் ஒரு நிலத்தை வந்துட்டு பிரம்மதேயமா வாங்கினாலும் கூட அது விற்கவே முடியாது.
ம்.
சோழர் காலத்துல ஒருத்தர் பிரம்மதேயம் வாங்கினாருன்னா அவருக்கு 9வது ஆண்டுல இருந்து அது வரி கட்டணும்.
ம்.
ஆனா களப்பிரர் ஆட்சி காலத்துல எப்படி இருக்குன்னா, நீங்க ஒரு நிலத்தை வந்து பிரம்மதேயமா வாங்குறீங்கன்னா நீங்க அதை வச்சுக்கலாம், வித்துக்கலாம், ஏன்னா அது உங்களுடைய தனி உடைமையாக பார்க்கப்படும்.
ம். ம்.
இப்ப நிலக்கிழார்னா நில உரிமையாளர்னு பேரு.
ம்.
பிரம்மதேயம் வாங்குறவங்க உரிமையாளர் கிடையாது, பயன்பாட்டாளர்கள் தான் அதுல.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இப்ப களப்பிரர் காலகட்டத்துல நிலத்தை வந்து உரிமையாக கொடுக்கக்கூடிய ஒரு மரபு இருக்கு. அந்த காலகட்டத்துல இந்த மரபு வந்து ஆந்திராவில மட்டும்தான் காணப்பட்டது.
ம். ம்.
அப்போ மரபு ரீதியா பாக்குறப்போ அவங்க ஆந்திர மக்களோட ரொம்ப ஒண்ணுபட்டு போறாங்க.
சரி.
அதனால அவங்க வந்துட்டு என்ன மொழியை சேர்ந்தவங்கன்னு கேக்குறப்போ அது சரியாக தெரியவில்லை என்பதுதான் சரியான பதிலாக இருக்க முடியும்.
ஏன்னா களப்பினர் காலத்துல தமிழ் வந்து இருண்ட காலம்னு நம்ம சொல்றோம்.
ஆமா
ஆனா பல்லவர்கள் வந்து தமிழர்கள் இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க.
ஆமா.
இருந்தாலும் அந்த காலத்துல வந்து பல நூல்கள் வந்து வெளியே வந்திருக்கு. ஆனா களப்பினர் காலத்துல ஒரு தமிழ் நூல்களோ இல்ல தமிழ் அறிஞர்களோ வெளியே காணப்படல. அதனால திரும்ப திரும்ப அதை கேட்க வேண்டியது.
இல்லைங்க, என்னன்னா அறநூல்கள்னு சொல்றோம் இல்லைங்களா, அறநூல்கள் வந்து களப்பிரர் காலம் அப்படின்னு தான் கருதப்படுது.
ம். ம்.
அதே மாதிரி நீங்க பாக்குறப்ப ஆசாரக்கோவை அப்படின்னு ஒரு நூல் இருக்கும்.
ம்.
தமிழ்நாட்டுல வந்துட்டு இந்த ஆச்சாரம்னு சொல்லுவாங்கல்ல, ஆச்சாரமா இருந்துக்கங்க அப்படின்ட்டு, பிராமண நெறி, அதையும் வந்து வலியுறுத்துவதாக வந்த முதலாவது நூல் வந்துட்டு ஆச்சாரக்கோவை தான்.
ம். ம். ம்.
இப்ப அந்த ஆச்சாரக்கோவைங்கிற நூல் வந்து பாக்குறப்ப அது களப்பிரர் ஆட்சி காலத்தை சேர்ந்ததாகத்தான் இருக்க முடியும்னு நிறைய பேர் சொல்றாங்க.
அப்படிங்களா?
ஆமா, இப்ப அறநூல்கள்னு சொல்றோம் இல்லைங்களா.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்துட்டு அவங்க அம்மா பாராட்டுறாங்க, என்ன காரணம் இருக்கும்
ம்.
கேக்குறேன். ஒரு பையனை அவங்க அம்மா பாராட்டுறாங்க, எதுக்காக பாராட்டுவாங்க?
நல்ல செயல்கள் செஞ்சா பாராட்டுவாங்க,
ஒரு பையனுக்கு அறிவுரை சொல்றாங்கன்னா,
கெட்ட செயல்கள் செஞ்சா அறிவுரை.
இப்ப அறநூல்கள்ங்கிற நூலினுடைய வேலை என்னன்னா அறிவுரை சொல்றது.
ம்.
இந்த தப்பெல்லாம் செய்யாதீங்க, இந்த பாவம் எல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் தகுதி குறைவானது செய்யாதீங்க, இந்த தீயதெல்லாம் செய்யாதீங்க, இதை பண்ணீங்கன்னா நரகம் வந்துருங்கிறது தான் அறநூல்.
ம். சரி.
இப்ப அந்த அறநூல் வந்து எந்த சூழ்நிலையில எழுந்திருக்க முடியும்?
ம். புரியுது.
புரியுது இல்லைங்களா? அப்ப இதை வச்சு அந்த அறநூல்கள் எழுந்த காலகட்டம் வந்து களப்பிரர் ஆட்சி காலகட்டம்னா, அப்ப அற இல்லாத ஒரு காலகட்டமாகத்தான் அது இருந்திருக்க முடியும் அப்படின்னு ஒரு கருதுகோள் முன்வைக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் நூல்கள் எழவில்லைன்னு சொல்லல. இப்ப எழுந்த நூல்கள் வந்து களப்பிர அரசர்களை பாராட்டுற அளவுக்கு அவங்க ஆட்சி இல்லை.
ஓ, புரியுதுங்க.
புரியுது இல்லைங்களா?
ம்.
அப்படியாக கொஞ்சம் ஒரு மோசமான ஆட்சியாகத்தான் நம்ம அதை பார்க்க முடியுது.
ம்.
இன்னொன்னு, பின்வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆட்சியோட தொடர்புடைய சான்றுகள்லாம் அழிச்சிட்டாங்கன்னு நம்ம பாக்குறோம்.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா பாண்டியர்கள் வந்துட்டு சோழர்களை வெற்றி பெறாங்க.
ம்.
சோழர்களுடைய அரண்மனையை கோவத்துல அழிக்கிறாங்க, ஆனா கோவில் அடிக்கல.
ம். ம்.
இப்ப பின்னாடி வந்தவர்கள் வந்து ஒருத்தவன் நேர்மையா ஒழுங்கா ஆட்சி செஞ்சான்னா அவன் மேல தனி மனித காழ்ப்பு இருந்தாலும் கூட அவனுடைய அடையாளங்களை தமிழர்கள் அழிக்க மாட்டார்கள், நம்ம மரபு.
ம்.
ஆனா களப்பிரர் ஆட்சி காலத்தினுடைய அடையாளம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இப்ப பின்னாடி வந்திருக்கவங்க அழிச்சிருக்காங்கன்னு இருக்குல்ல, அப்ப எதுக்காக அழிச்சிருப்பாங்கன்னு பார்த்தா களப்பிரருங்கிற பேரு வெளியே தெரியக்கூடாதுன்னு அழிச்சிருப்பாங்கன்னா அது நம்ம நெறி கிடையாது இல்லைங்களா?
ம். ம். ம்.
அவ்வளவு மோசமாக ஏதோ ஒண்ணு அந்த காலத்துல நடந்திருக்கும், அதனால அது மறைக்கப்பட்டிருக்கும்னு கூட அதை நம்ம பார்க்கலாம். இப்ப களப்பிரர் ஆட்சி காலத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இப்படியான கருதுகோள்கள் தான் இருக்கு, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்ட்டு.
ம். ம்.
உறுதியா சொல்வதற்கான சான்றுகள் இல்லை.
ம். இந்த தமிழ் பிராகிருதம் சமஸ்கிருதம்னு சொல்றாங்க.
ஆமா
இந்த பிராகிருதம்ன்ற மொழியை பத்தி நிறைய பேர் பேசுறது இல்லை.
ஆமா,
உண்மையில அந்த மொழி அழிஞ்சிருச்சா இல்ல இருக்குங்களா பயன்பாட்டுல இன்ன வரைக்கும்?
பிராகிருதம்ங்கிறது வந்து தனிப்பட்ட மொழி கிடையாதுங்க.
ம்.
உதாரணத்துக்கு இப்போ கிமு 6ஆம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா சமணம் பௌத்தம்னு ரெண்டு மதங்கள் வந்து தோன்றுது.
ம். இருந்தது.
புத்தருடைய போதனைகள்லாம் பாலிங்கிற மொழியில தான் போதிக்கப்பட்டது.
ம்.
அதனால அந்த பாலி மொழியை வந்துட்டு பௌத்த மதத்தினர் வந்து அவங்க புனித மொழி மாதிரி எடுத்துப்பாங்க.
சரி.
அதே மாதிரி சமணத்துல பாத்தீங்கன்னா சூரசேனின்னு ஒரு மொழி இருக்கும். அது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு புனித மொழியாக இருந்தது.
ம். ம்.
இந்த பௌத்தமும் சமணமும் ஒன்னா வந்து கலக்கக்கூடிய இடங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பாலியும் சூரசேனியும் ஒன்னா கலந்து கொஞ்சம் பாலி சொல் கொஞ்சம் சூரசேனி சொல் அந்த மாதிரி வந்து மற்ற மொழிகளும் கலந்து ஒரு மொழி வந்து ஒரு மொழி கலவை வந்து இயல்பா ஏற்படுது.
ம். ம்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த எல்லையோர மாநிலங்கள் எல்லாம் ரெண்டு மொழியும் கலந்து மூணாவது ஒரு மொழி உருவாகும் இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா. ம். ம்.
அப்படியாக இந்த பாலி சூரசேனி எல்லாம் கலந்து உருவான ஒரு மொழி இருக்கு இல்லைங்களா? அதுக்கு தான் பின்னாடி பிராகிருதம் அப்படின்னு பேர் வந்தாங்க.
ம்.
பிராகிருதம்னா இயல்பாக கலந்தது.
ம். ம். ம்.
ரெண்டு மொழி கிட்டக்க போது இயல்பாவே கலந்துக்குது.
ம்.
அப்படி கலந்து உருவான மொழிக்கு பிராகிருதம்னு பேர். அது வந்து அப்ப அந்த ரெண்டு மதங்கள் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருந்த பொழுது வந்தது. அந்த பிராகிருத மொழி குடும்பத்தை சேர்ந்த நிறைய மொழிகள் வந்து வந்தது. இப்ப பௌத்த சமயம் எங்கெல்லாம் பரவுச்சோ அவங்க எல்லாம் பாலி மொழியும் பிராகிருதத்தை தான் தூக்கிட்டு போவாங்க.
ம்.
இப்ப சிங்கள மொழியில பாத்தீங்கன்னா பிராகிருதம் வந்துட்டு நிறைய சாயல் நமக்கு காணப்படும்.
ம்.
அப்படிதான் அது பரவுச்சு. அந்த மொழி இன்னைக்கு அப்படியே இருக்கான்னா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு முழுமையான மொழி கிடையாது.
ம்.
பிராகிருதத்தினுடைய அந்த மொழி குடும்பத்துல வந்த நிறைய மொழிகள் இன்னைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு.
சமஸ்கிருதம் வந்து தமிழர் சித்தர்களால தான் எழுதப்பட்ட மொழி. சமஸ்கிருதம்ன்றது சமமான மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது தமிழுக்கு சமமான மொழின்னு இல்ல பல சித்தர்கள் வந்து அதை இது பண்ணி பேசுறாங்க.
யார் சொல்றாங்க? இல்ல யார் சொன்னாங்க?
அதை கேட்கறேன் உங்ககிட்ட. அது சமஸ்கிருதம் வந்து தமிழுக்கு. ம்.
ஓ, மொழி வந்துட்டு வளமா இல்லாட்டி அவன் வந்துட்டு ஒரு மொழியை வந்து உருவாக்கிக்கிறான், இல்ல பயன்படுத்திக்கிறான்.
ம்.
ஏன்னா இந்த சமஸ்கிருதம் பிராகிருதம் உருவான காலகட்டத்துல அவங்களுக்கு எழுத்தே கிடையாது.
ம்.
எழுதுவதற்கு லாய்க்கில்லாத ஒரு மொழியை வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதனால அந்த மொழியை கலந்து ஓரளவுக்கு எழுதுறதுக்கு பேசுறதுக்கு ஒரு இயல்பான ஒரு மொழியை அவன் உருவாக்கிக்கிறான்.
சரி.
கிமு 7வது நூற்றாண்டுல இருந்து தமிழ் மொழி இருக்கு. அன்னையில இருந்து நம்ம எழுதிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சமஸ்கிருத மொழியை இன்னைக்கும் நீங்க எழுத முடியாது.
ம்.
அப்போ இவ்வளவு தகுதி வாய்ந்த ஒரு மொழிக்கு இணையாக எந்த தகுதியுமே இல்லாத ஒரு மொழியை உருவாக்குறாங்கிறது வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூற்று கிடையாது.
ம்.
சில பேருக்கு வந்து சமஸ்கிருதத்தை எப்படியாவது நியாயப்படுத்தணும், அதுக்காக வந்துட்டு அவங்க அந்த மாதிரி சொல்றாங்கன்னு நான் பாக்குறேன்.
ம்.
மொழியியல் ரீதியா வந்து இதை நம்ம ஏத்துக்க முடியாது.
ம். கோயிலுக்குள்ள வந்து சமஸ்கிருதம் உள்ள எப்படி நுழைஞ்சதுன்னா, இப்போ வந்து தமிழ்ல வந்து மந்திரம் ஓதுறப்போ நீங்க அந்த ஒரு வீடியோ பண்ணி பார்த்துருப்பீங்க.
ஆமா,
அதாவது தமிழ்ல இவர் போய் என்னோட பையனை வர சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்கறாரு. கேட்கறப்போ அவர் வந்து தமிழ்லயே சொல்றாரு அந்த பூசாரி. சொல்றப்போ இதுக்கு எதுக்கு ஏன் நீ நானே இதை கேட்டுப்பல அப்படின்னு சொல்றப்போ அந்த விஷயத்துக்காக தான் சமஸ்கிருதத்தை உள்ள எடுத்துட்டு வந்தாங்களா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, சமஸ்கிருதம்ங்கிற மொழிக்கும் பிராமணர்களுக்கும் பெருசா தொடர்பு கிடையாது.
ம்.
முதல்ல ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த பிராகிருதம் இயல்பா உருவான மாதிரி நம்ம ஒரு மொழியை உருவாக்கலாம்னு அதே பௌத்த சமணர்கள் தான் வந்துட்டு முயற்சி பண்றாங்க.
பௌத்த சமணர்களோட மொழி தான்.
முயற்சியில தான் வந்துட்டு முதல்ல வருது. எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியல.
ம்.
பௌத்த மதத்துக்கும் சமஸ்கிருதம் புனித மொழி தான்.
ம்.
பௌத்த மதத்துக்கு தேவபாஷை சமஸ்கிருதம், சமணத்துக்கும் தேவபாஷை சமஸ்கிருதம்.
ம். ம்.
இப்ப இங்க பல்லவ நாட்டுல வந்துட்டு ஆட்களை உட்கார வச்சு அவங்க மூலமா வந்துட்டு மொழி இந்த சமஸ்கிருதத்துக்கு நூல்களை மொழிபெயர்க்கக்கூடிய வேலையை பார்த்தவங்க முழுக்க வந்து சமணர்கள் தான் பார்த்திருக்காங்க.
ம்.
சைவர்களோ வைணவர்களோ அதெல்லாம் பார்க்கவே இல்லை. ஏன்னா நமக்கு ஒரு வளமையான மொழி இருந்தது.
ம்.
இன்னும் சொல்ல வேணும்னா பின்னாடி வந்துட்டு இந்த பக்தி இலக்கிய எழுச்சின்னு சொல்றோம் இல்லைங்களா, கோயில்களை விட்டு எல்லாரையும் துரத்திட்டு இப்போ தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம்லாம் வந்தது இல்லை, அதெல்லாம் வந்துட்டு இந்த சமஸ்கிருதத்துக்கு எதிராக வந்ததுதான்.
ம். ம்.
அப்ப என்ன நாயன்மார் ஆழ்வார்லாம் உட்காந்துட்டு பாசுரம் பாடணுன்றப்ப சமஸ்கிருதத்துல பாட வேண்டியது தானே.
ம்.
அப்ப திருநாவுக்கரசர் வந்துட்டு இறைவன்ட்ட தமிழ் பாட முடியும், தாயுமான சாமிகள் வந்துட்டு தமிழ் பாட முடியும், அவங்களுக்கெல்லாம் அருள் கிடைக்கணும், நான் பண்ணாலும் அருள் கிடைக்கும்.
ம்.
சமஸ்கிருதத்துல இறைவனை பாடி யார் அருள் பெற்றா?
ம்.
எந்த பூசாரியா இருக்கோ கோயில்ல உட்காந்துட்டு சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓதி முக்தி அடைஞ்சாரு?
ம்.
அவ்வளவு பக்கத்துல உட்காந்துட்டு ஓதுற அவங்களுக்கே கிடைக்காட்டி அவங்க கிட்ட காசு போற நமக்கு கிடைச்சிருமா? இது பைத்தியக்காரத்தனம், அவ்வளவுதான்.
ம்.
இதுக்கு வந்துட்டு பக்தி ரீதியாகவும் சரி, அதாவது நம்முடைய தனிப்பட்ட நம்பிக்கையினுடைய அடிப்படையிலும் சரி, வரலாற்றின் அடிப்படையிலும் சரி, கோயிலுக்குள்ள வந்து சமஸ்கிருதம் நுழைந்ததுங்கிறது வந்துட்டு ஒரு அசம்பாவிதம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ம்.
ஏன்னா இப்போ மக்களையும் கடவுளையும் பிரிக்கக்கூடிய ஒரு செயல் அது. நான் வந்து என்னுடைய கடவுள்கிட்ட என்னுடைய வேண்டுதலை வைக்கிறேன், அதுக்கு நடுவுல எனக்கு எதுக்கிட்ட ஒரு தரகர் இல்லைங்களா?
ம். ம்.
ஸோ இன்னும் சொல்லணும்னா ராஜராஜ சோழன் காலகட்டத்துல கூட பாக்குறப்போ கோவில்ல வந்துட்டு 3 பேர் சமஸ்கிருதம் ஓதுறதுக்கு இருந்தாங்கன்னா 4 பேர் வந்து தமிழ் ஓதுறதுக்கு இருந்தாங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில் கல்வெட்டு சொல்லுது.
ம்.
அது இல்லாம 48 பேர் தேவாரம் திருவாசகம் ஓதுறதுக்கு இருந்தாங்க.
ம். ம்.
இன்னைக்கு இந்த 48 பேர் தேவாரம் திருவாசகம் ஓதுறவங்க இருந்த இடத்துல இன்னைக்கு யாருமே இல்லை.
ம்.
நீ கோயிலுக்குள்ளேயே அவனை வரக்கூடாதுன்றாங்க.
புரியுது.
இந்த 4 பூசாரி இடத்துலயும் யாரும் இல்லை.
ம்.
ஆனா இந்த 3 பூசாரி இந்த இடத்துல இன்னைக்கு 50 பேர் 100 பேர் இருக்காங்க.
ம். ம்.
இது வந்துட்டு நம்ம ஏமாந்ததால நடந்த முட்டாள்தனம்.
ம்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா தமிழ் மொழிக்கு வந்து சமஸ்கிருதம் அந்நிய மொழி, தெலுங்கு மொழிக்கு அப்படி கிடையாது.
ம்.
இப்ப தெலுங்கு மொழியில பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய மூல மொழியா அவங்க சமஸ்கிருதத்தை நினைக்கிறாங்க.
ம்.
அப்ப தெலுங்குகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கோயில்ல தமிழ்ல ஓதுறப்போ அது அந்நிய மொழியில நீ ஓதுற, ஒண்ணு என்னோட தாய்மொழியான தெலுங்குல ஓது அல்ல சமஸ்கிருதத்துல ஓதுன்னு நினைக்கிறது இயல்பானது.
ம். ம்.
அப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த கீர்த்தனை எல்லாம் தெலுங்குல பாட வைக்கிறாங்க.
ம்.
இந்த தெலுங்கு கீர்த்தனைகள் இருக்கு இல்லைங்களா, தமிழ் இசையை கோவில்ல இருந்து அப்புறப்படுத்திட்டு தெலுங்கு கீர்த்தனைகள் அவங்க கொண்டு வராங்க.
ம்.
அது போல தமிழ் மந்திரங்கள் அப்புறப்படுத்தப்பட்டு சமஸ்கிருத மந்திரங்கள் வர்றதுக்கும் பெரிய அளவுல வந்து அவங்க ஆதரவு கொடுத்திருக்காங்க.
ம்.
அவங்க காலகட்டத்துல தமிழ் வந்து முழுமையா வெளியேற்றப்பட்டது. இது தமிழுக்கு நேர்ந்த அநீதி, தமிழருக்கு நேர்ந்த அவமானம், அவ்வளவுதான்.
நடப்பு கால அரசியல் குறித்தும் வரலாறு குறித்தும் விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி. நன்றி.